நம்ம ஹெட்மாஸ்டர் என்ன சொல்கிறாரோ அதான் நான் செய்வேன். ஹெட்மிஸ் இல்லை, ஹெட்மாஸ்டர் எங்கள் கேப்டன் சொல்லியிருக்காரு. நீங்கள்லாம் நீங்கள் என்னத்துக்கு வந்துக்கிறீங்கன்னு தெரியுங்க இல்லையா? தெரியுமா தெரியாதா? Free gas. இவர் தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்கிறாரு. கேஜிஎஃப்ல எத்தனை வீட்டில் கேஸ் இல்லையோ அத்தனை பேருக்கும் கேஸ் கொடுக்குறது தான் மேடமுடைய கான்செப்ட். ஏன்னா இந்த ஊரில் வந்து மாமியார் மருமக இருக்காங்க. மாமியாருக்கு கேஸ் இருந்தால் மருமகளுக்கு கேஸ் இல்லை, மருமகளுக்கு கேஸ் இருந்தால் மாமியாருக்கு கேஸ் இல்லை. ரெண்டு பேருக்கும் சண்டை வரக்கூடாதுன்ட்டு எல்லாருக்கும் மேடம் கொடுக்குறாங்க. கரெக்டா? இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் யார் வாங்குறது? ஆஹா, ரெண்டாயிரம் ரூபாய் மாமியார் வாங்குறாங்களா மருமக வாங்குறீங்களா? மாமியார். கரெக்டா? இப்போ அரிசி பத்து பத்து கேஜி வாங்குறீங்களா? வாங்குறீங்களா இல்லையா? பஸ்ல எல்லாம் ஃப்ரீ போகிறீங்களா? பஸ்ஸு. அப்புறம் உங்கள் பிள்ளைங்களெல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாத வீட்டில் இருந்தால் யுவநிதியில் கொடுக்குறாங்களா? காசு ஆயிரம் மூணாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாங்களா? அதெல்லாம் யார் பண்ணுது? யார் பண்ணுது? மேடம். யார் யாருக்கு பண்ணிக்கிறாங்க? யார் யாருக்கு பண்ணிக்கிறாங்க? கர்நாடகால கர்நாடகால எல்லா கர்நாடகாவில் ஸ்டேட்டில் எல்லாருக்குமே வந்து இந்த இந்த மாதிரி பொண்ணு பிள்ளைங்களெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணி அந்த மெம்பர்ஸ் வந்து நம்ம மேடம் யாரு? ரூபா மேடம். கை தட்டுங்களா? யாரு? கர்நாடகா. உங்களுக்கு ஒன்றும் மாற்றம் இல்லை. இருக்கிற எல்லாருக்கும் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் எல்லாம் கொடுத்துட்டு கரண்ட்டு பில்லு. நான் கூட எங்கள் வீட்டில் நான் கூட ஏழைப்பட்டிருந்தா எங்கள் அம்மா எங்கள் பொண்டாட்டி எல்லாம் ஒன்றாந்தேதி ஆச்சுன்னா கரண்ட்டு பில்லு வரும். காசு கட்டலைனாக்கா இது பீஸ் பிடிங்கி போயிடுவான். பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் கடன் கடன் வாங்கி முக்தி கம்பளெல்லாம் வச்சு போயிட்டு நாங்கள் இப்போ பில்லு கட்டோம். அந்த கஷ்டம் உங்கள் மேடம் யாருக்கும் கொடுக்கல. நிஜமாக பொய்யா? அப்புறம் கார்மெண்ட்ஸுக்கு வேலைக்கு போகிறீங்க, கார்மெண்ட்ஸுக்கு வேலைக்கு போகிறீங்க, மாத கடைசியில் வந்து பஸ்ஸுக்கு காசு இருக்கிறதில்ல. பக்கத்து வீட்டில் போயிட்டு ஏக்கா ஒரு இருபது ரூபா கூடிய ஏக்கா நாளைக்கு கொடுக்குறேன்னு கேட்குறாங்களா இல்லையா? அதுவும் தப்பிச்சிட்டாங்க. அப்புறம் அரிசி இன்னைக்கு எல்லாம் வந்து உங்கள் மூஞ்ச பார்த்தா தெரியுது, இட்லி தோசை தான் துண்டு வந்துக்கிறீங்க. ஏன்னா அந்த ரேஷன் அரிசி வந்து தோசைக்கும் யூஸ் ஆகுது, இட்லிக்கும் யூஸ் ஆகுது, யூஸ் ஆகுது இல்லையா? அதெல்லாம் பார்த்தாவே தெரியுது, தோசை இட்லி மூஞ்சிங்க தான் எல்லாம். என்ன ஏன் கண்மணிங்க கோலார் தங்க தாய்மாருங்க, நம்ம கண்மணிங்க ரூபா மேடம் கண்மணி இல்லையா? மேடமுடைய கண்மணி நீங்கெல்லாம். எங்கள் அக்கா லேட்டாக வந்து நிற்கிறாங்க சாந்தி. உங்களுக்கு உங்கள் நல்லா சொல்லிட்டு போனால் அவங்க சாதனைலாம் இன்றைக்கெல்லாம் சொல்லணும் போனால் நம்ம பெருசாக போகலாம். ஆனால் ஒரு நன்றி விசுவாசத்துக்கு கொஞ்ச நாள் போடணும். அஞ்சு கேரண்டி, அஞ்சு கேரண்டி. இதில் ஆறாவது கேரண்டி கேஸ். கேஸில் வந்து சிலிண்டரு, ஸ்டவ்வு, ரெகுலேட்டரு, டியூபெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க ஃப்ரீ.
யார் கொடுக்க முடியாது? பாதி பேருக்கு தான் கொடுத்துருக்கு இல்லையா?
அது என்னக்கா யார் யாருக்கு இருக்குதோ பணக்காரங்களுக்கு, அப்புறமா ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கிறவங்களுக்கெல்லாம் இல்லை, இல்லாதவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆமாம் மேடம்.
இப்போ குடு இப்போ இங்க வந்திருக்கிறாங்க எல்லாருக்குமே கேஸ் கனெக்ஷனே இல்லை.
பாவம் யாருக்கும் இல்லை மேடம், யாருக்கும் இல்லை. அவங்க மாமியாருக்கு மாத்திரம் இருக்குது, இவங்களுக்கு எல்லாம் மருமகளுக்கு இல்லை. பாருங்க, எல்லாம் மருமகள் தான், மாமியார் ஒரு மூஞ்சி கூட இல்லை. ஏதோ ஒன்று தப்பி ரெண்டு தான் வந்துக்குது. ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி வீட்டில் உட்காந்துக்குது. இவங்க தான் வந்து பாருங்க, எல்லாம் மருமகள் தான். சின்ன வயசு, எங்கள் அக்கா தங்கச்சிங்களாம் சின்ன வயசு இல்லையாம்மா? என் பொண்ணும் கூட நிறையா இருக்குது. இதில் மாமியாருக்கு தான் கேஸ், உங்களுக்கெல்லாம் இல்லை தானே?
சரி, சரி, ப்ரொசீஜர் சொல்லுங்க, எப்படி இது அப்ளை பண்ண முடியும்?
இல்லாததுக்கு தானே வந்துக்கிறீங்க, இல்லாததுக்கு தான் வந்துக்கிறோம்.
அவருக்கு இந்த பெனிஃபிட் எப்படி கிடைக்கும்?
இப்போ அதான் மேடம், இப்போ இப்போ யாருக்கு ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறாங்க அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் மேடம் கொடுக்க வச்சாங்க ஃபஸ்ட்டு. அதில் வந்து யார் யார் செலெக்ஷன் ஆனாங்களோ அவங்களுக்கு வந்து ஃப்ரீ கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நீங்கள் காசெல்லாம் ஒரு பைசா எதுவும் கொடுக்க வேண்டாம், இன்றைக்கி மேடம் கையால் ஸ்டவ்வு இதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறமா இங்கேருந்து ஒரு டோக்கன் கொடுப்பாங்க, அந்த டோக்கன் எடுத்துன்னு போயிட்டு காசெல்லாம் கொடுக்கறது இல்லை மேடம்.
காசு கொடுக்கணுமா? யாருக்கு யாருக்கு?
யார் யாருக்கும் காசு கொடுக்கறது இல்லை.
அப்ளிகேஷனுக்கு அப்ளிகேஷனுக்கு டோக்கனுக்கு சில் சிலிண்டர் கொடுக்கும் போது
அப்ளிகேஷன் கூட இல்லை மேடம், அப்ளிகேஷன் கூட காசு இல்லை, டோக்கன் கூட காசு இல்லை. வாங்கினா அவன் வாங்குறவனுக்கு குஷ்ரோகம் வருது. கரெக்டம்மா? காசே இல்லை, மேடம் ஃப்ரீயாக கொடுக்குறது, இது
சிலிண்டர் காலி இருக்கிற சிலிண்டர் கொடுக்குறீங்களா இல்ல?
புல்லு பண்ணி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு ஏற்ற உடனே மீன் பொரியல் ரெண்டாயிரம் ரூபாய் வந்தோடனே மீன் மட்டன் பொரியல். இந்த ஸ்டவ்வில் வந்து என்ன தீபாவளிக்கு அதிரசம் சொல்லுங்க, ஒன்றில் வடை சொல்லுங்க. தீபாவளி இப்போ கிஃப்ட் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது. மாமியாருக்கு மாத்திரம் கொடுக்காதீங்க, நீங்களே சுட்டு சாப்பிடுங்க. சண்டை இல்லை மேடம், இருமா. என்கிட்ட எங்கள் சொந்தக்கார பொண்ணு வந்துச்சு, என் மாமியாருக்கும் மருமகளுக்கும் இந்த கேஸ்னாலே சண்டை வந்துக்குது. இது இது கேஸு எந்த இது கேஸு என் பேரில் வருது அப்படின்னு ரொம்ப சண்டையா அந்த அடிச்சு தோத்துட்டுக்கிறாரு அவங்க வீட்டுக்காரர். நான் ஒரு ஐடியா பண்ணேன், அம்மா நேராக மார்க்கெட்டுக்கு போ, பத்து எலுமிச்சை பழம் வாங்கிக்கோ, ஒரு குங்குமம் ஒரு ஒரு ரூபாய்க்கு வாங்கிக்கோ, மஞ்சா ஒரு ரூபாய்க்கு வாங்கிக்கோ, போட்டு ஒரு கவரில் நல்லா குலுக்கு, குலுக்கிட்டு உங்கள் மாமியார் ஹாஸ்பிட்டலில் வந்து அதை போட்டு வந்துரு அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை அங்கே நான் போனாக்கா கண்டுபிடிச்சிடுவாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரர் யாருன்னா ஃப்ரெண்டுக்கிறாங்களான்னு கேட்டேன். ஆ இருக்குது, எங்கள் ஃப்ரெண்டுக்கு இது ரொம்ப ஜோஸ்துன்னு அதுக்கிட்ட கொடுத்துட்டு போடுன்னு ஒன்று. அது என்ன பண்ணிக்குது, காலையில் அமாவாசை அன்னைக்கு உங்கள் பொண்டாட்டியை கூட்டின்னு வா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தான் எனக்கு பயம் இல்லாத இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பத்து எலுமிச்சை பழத்தில் அந்த சண்டையை முடிச்சிட்டாங்க. ஆமாம்மா நீ சிரிக்கல, அதுக்கு சொல்லிட்டு சொல்லிட்டு சிரிக்குது, மாமா நீ சொன்ன மாதிரி செஞ்ச எங்கள் மாமியார் பயந்துடுச்சு, நான் இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு. மா இன்னைக்கு கர்நாடகாவில் இந்த தாய்மார்கள்லாம் இன்றைக்கி நிம்மதியாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த அஞ்சு கேரண்டிக்கு வந்து ஒரு கமிட்டி வச்சாங்க. ஃபஸ்ட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கமிட்டின்னு வச்சாங்க. கமிட்டி வச்சோடனே இதில் ஒரு எல்லாருக்கும் வந்து தாய்மார்களுக்கு குடும்பத்துக்கு யூஸ் ஆகிறது இந்த கரண்ட்டு பில்லு, பஸ்ஸு ஃப்ரீ, ரெண்டாயிரம் ரூபாய் அரிசி இதெல்லாம் கொடுத்தாங்க. இன்னொன்று இதில் நம்மளுக்கு எல்லாம் ஒரு சந்தோஷம்னாக்கா, அப்பா ஆர்டர் போட்டால் மக கொடுக்கும், மக ரெக்கமெண்ட் பண்ணி அப்பா அரிசி கொடுக்குறாரு.
புரியல? மக வந்து நம்ம எம்எல்ஏ, அப்பா வந்து மந்திரி, அரிசி கொடுக்குற மந்திரி. இவங்க ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க கொடுக்குறாங்க. நம்ம வீட்டுல இல்லை, அப்பா சொல்லி தான் பொண்ணு கொடுக்கும். ஆனா இன்னைக்கு பொண்ணு வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அப்பா கொடுக்குறாரு, நம்ம மினிஸ்டர் வந்து அரிசி கொடுக்குறாரு. கரெக்டா இல்லையா? அரிசி வாங்கின மூஞ்சே இல்லை, நீங்க சிரிக்கவே மாட்டேன்றீங்க. என்ன அதுதான்மா கமிட்டி மெம்பர்ஸ். நம்ம மேடம் மேடம் வந்து இந்த தாய்மார்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கமிட்டி மூலமா அஞ்சு கேரண்டி வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அந்த ரெக்கமெண்ட் பண்ணது தான் உங்களுக்கு அஞ்சு கேரண்டி கிடைக்குது. இது கூட இது ஆறாவது கேரண்டி.
ಲೇಟ್ ಮಾಡೋಣ.
என்ன அதனால வந்து நம்மெல்லாம் வந்து இன்னைக்கு ஃப்ரீ கேஸ் வரும். இன்னும் மேடம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு சொர்க்க லோகம்னு ஒன்று காட்ட போறாங்க. என்னது சொர்க்க லோகம்? தெய்வ லோகம் பார்த்துருப்பீங்க. ஆனா இன்னைக்கு உங்களுக்காக ஒரு அந்த மாதிரி லேஅவுட் பண்ணி ட்ரெயின் இது வாட்ரு எல்லாத்தையும் ரெடி பண்ணி உங்களுக்கெல்லாம் ஃப்ரீ சைட் கொடுக்க போறாங்க. யாருக்கு? உங்களுக்கெல்லாம் ஃப்ரீ சைட் கொடுக்குறாங்க. டவுன்ல கூட அந்த மாதிரி இல்லை. டவுன்ல எல்லாம் இடிக்கட்டுமா வீடு. அங்க
அப்ளிகேஷனே இல்லாத ஃப்ரீ சைட் கொடுக்குறாங்களா?
அப்ளிகேஷன் கொடுத்தவங்களுக்கு தான் கொடுக்காத எப்படி பண்ண முடியும்? அப்ளிகேஷன் யார் யார் கொடுத்துக்கிறீங்களோ அதுல வந்து எல்லாருக்கும் இல்லை.
எல்லாருக்கும் எல்லாருக்கும்
மூக்தி கம்பளி யார் போட்டுக்கிறாங்களோ அவங்களுக்கு இல்லை. மூக்தி கம்பளி வாட்சி செயின் எல்லாம் போட்டுக்கிறீங்களா அவங்களுக்கு எல்லாம் இல்லை. இல்லாதவங்களுக்கு இப்போ என்ன மாதிரி ஆள் பாரு, கையில் மோதிரம் கீதிரம் இல்லாத ஆளுக்கு, செயின் இல்லாத ஆளுங்களுக்கு என்ன அந்த மாதிரி ஆளுங்களுக்கு மாத்திரம் மேடம் கொடுக்குறாங்க. கேஜிஎஃப் ஒரு முன்னேற்றத்தில் வந்து கே மேடம் வந்து ரொம்ப கனவு காண்றாங்க. தூங்குறதே இல்லை அவங்க மேடம், தூங்குறது இல்லை. நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம், கேஜிஎஃப் என்ன டெவலப் பண்ணலாம், என்னென்ன பண்ணின்னு சொல்லிட்டு சரித்திரம் காணாத டெவலப்மெண்ட் எல்லாம் பண்ணிக்குது. அதெல்லாம் நாங்கள் இங்கே பிரச்சாரம் பண்ணுறதுக்கு மேடம் டைம் இல்லை. அதனால இந்த ஃப்ரீ கேஸ் வந்து நீங்கள் ஒழுங்காக டோக்கன் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்கிக்கிட்டு லேட் ஆனால் கூட மேடம் வந்து எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. சாப்பிட்டு நிம்மதியாக போங்க வீட்டுக்கு. உங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து இந்த சிலிண்டர் வந்து கொடுப்பாங்க எல்லாருக்கும். உங்கள் வீட்டுக்கு வாங்கின பிறகு ஒரு டோக்கன் கொடுக்குறாங்க. அது போயிட்டு அங்கே இப்போ என்ட்ரு பண்ணால் ரெகுலேட்டருக்கு இது இந்த கேஸ் சிலிண்டர் வந்து உங்கள் வீட்டுக்கே எடுத்துன்னு வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இரநூறுபா இல்லை ஆட்டோக்கு வந்து எடுத்துன்னு போனான்னா. அதனால மேடம் அதுக்கும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. மேடம்க்கு ஒரு ஜோராக ஒரு கை தட்டுங்க. நான் போயிடுறேன். ரைட்டா?
ಪ್ರತಿ ವರ್ಷ ನಗರಸಭೆಗೆ ಅನುದಾನಗಳನ್ನು ಬಿಡುಗಡೆ ಮಾಡ್ತಾರೆ. ಅನುದಾನನ ಖರ್ಚು ಮಾಡ್ತಕ್ಕಂಥದ್ದು, ಅದರಲ್ಲಿ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳನ್ನು ರೂಪುರೇಷೆಗಳನ್ನು ಸಿದ್ಧಪಡಿಸ್ತಕ್ಕಂಥದ್ದು ಮಾನ್ಯ ಶಾಸಕರಾಗಿರ್ತಾರೆ. ಆ ಅನುದಾನವನ್ನು ಯಾವ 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 ಕಾರ್ಯಕ್ರಮಗಳಿಗೆ ನಾವು ಖರ್ಚು ಮಾಡಬೇಕು ಅನ್ನೋದನ್ನು ಮಾನ್ಯ ಶಾಸಕರು ಸೂಚನೆ ಕೊಡ್ತಾರೆ. ಅದರಂತೆ ನಾವು ಕ್ರಿಯಾಯೋಜನೆಯನ್ನು ಸರ್ಕಾರಕ್ಕೆ ಸಲ್ಲಿಸಿ ಅನುಮೋದನೆ ಪಡ್ಕೊಂಡು ನಾವು ಈ ರೀತಿ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳನ್ನು ಹಮ್ಮಿಕೊಳ್ತೇವೆ. ಕೆ ಜಿ ಎಫ್ ಜನತೆಗೆ ಗ್ಯಾಸ್ ಕೊಡ್ತಕ್ಕಂತಹ ಒಂದು ಉತ್ತಮವಾದ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನ ಈ ಅನುದಾನದಲ್ಲಿ ಹಮ್ಮಿಕೊಳ್ಳಬೇಕು ಅಂತೇಳಿ ಮಾನ್ಯ ಶಾಸಕರು ಸೂಚನೆ ಕೊಡ್ತಾರೆ. ಆ ಸೂಚನೆಯಂತೆ ನಾವು ಸರ್ಕಾರಕ್ಕೆ ಪ್ರಸ್ತಾವನೆ ಸಲ್ಲಿಸಿ ಅಂತ ಅನುಮೋದನೆ ಪಡ್ಕೊಂಡು ಈ ಒಂದು ಉತ್ತಮವಾದ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನ ಮಾಡಲಿಕ್ಕೆ ತುಂಬಾ ನಮಗೆಲ್ಲರೂ ಸಂತೋಷ ಆಗ್ತಾ ಇದೆ ಅಂತ ಈ, ಈ- ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಹೇಳಲಿಕ್ಕೆ ಇಷ್ಟಪಡ್ತಾ ಇದ್ದೇನೆ. ಹಾಗೂ ಸಾಂಕೇತಿಕವಾಗಿ ನಾವು ಮಾನ್ಯ ಶಾಸಕರಿಂದ ಈಗ ಫಲಾನುಭವಿಗಳಿಗೆ ಗ್ಯಾಸ್ ವಿತರಣೆ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನ ಹಮ್ಮಿಕೊಳ್ತಾ ಇದ್ದೇವೆ. ದಯವಿಟ್ಟು ಫಲಾನುಭವಿಗಳು ಒಬ್ಬೊಬ್ಬರಾಗೆ ಬಂದು ಮೇಡಮ್ ಮುಖಾಂತರ ತಾವು ಸೌಲಭ್ಯವನ್ನು ಪಡ್ಕೋಬೇಕಾಗಿ ವಿನಂತಿಸ್ತಾ ಇದ್ದೇನೆ.
அவங்களுக்கு எவ்வளோ ஒரு நன்றி சொல்லணும், நம்ம எவ்வளோ ஒரு நன்றி சொல்லணும். இன்னும் அனுப்பியிருக்க கூடாது, கேஸ்ல எல்லாரும் செய்யட்டும்னு சொல்லி இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமை வந்து பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் கூட இப்போ மேடம் சொல்லியிருக்காங்க, யார் யாருக்கு கேஸ் இல்லையோ நீங்க கொஞ்சம் எஜுகேட் பண்ணுங்க, கேஸ் இல்லாதவங்க அப்ளை பண்ணாக்கா அவங்களுக்கும் கிடைக்கும்னு. இது நீங்களும் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறீங்க, அவங்களுக்கு நீங்க எஜுகேட் பண்ணுங்க. Thank you.
Deepavali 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.